அனசூயை அம்மா அவங்க வீட்டுக்காரர் உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. எப்ப பார்த்தாலும் வெளி வேலை செய்யறது விட்டுட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு படுத்து தூங்குறது மட்டும்தான். உங்க புள்ளைக்காக நீங்க ஏதாவது ஒரு வேலை செஞ்சிருக்கீங்களா? பையன் கல்யாண வயசுக்கு வந்திருக்கானே, பையனுக்கு ஒரு நல்ல சம்பந்தத்தை பார்க்கலாம், இல்ல சொந்தக்காரங்க கிட்ட சொல்லலாம், இல்ல கல்யாண புரோக்கர் கிட்ட சொல்லலாம்னு ஏதாவது ஒண்ணு செஞ்சிருப்பீங்களா? நம்ம பையனோட விஷயத்துல எனக்கு ஏதாவது ஒரு உரிமையை நீ கொடுத்திருப்பியா? என்னைக்காவது நம்ம பையனை பத்தி நான் ஏதாவது செய்ய போனா எனக்கு தெரியும், என் பையனை நானே பாத்துக்கிறேன் அப்படி இப்படின்னு என்ன எதேதோ சொல்லிக்கிட்டு இருப்ப. அப்படி இருக்கிறவ நான் தேடிட்டு வந்த பொண்ணு கூட கல்யாணம் செஞ்சு வைக்கிவியா? அந்த மாதிரி அதிர்ஷ்டத்தை நீ என்னைக்காவது எனக்கு கொடுத்திருக்கியா? நீங்க என்னதான் செஞ்சாலும் அது சரியே இருக்காது. அதனாலதான் நான் உங்களுக்கு எந்த பொறுப்பும் கொடுக்கறது இல்ல. சரி, நானே ஒரு சம்பந்தத்தை பார்த்திருக்கேன். புரோக்கர் இப்போ வருவாரு, நீங்க எதுவுமே பேசாம பக்கத்துல உக்காருங்க போதும். இல்லன்னா நீங்க என்னதான் திட்டுவீங்க, என் பையன் கல்யாண விஷயத்துல எனக்கு எந்த பொறுப்பும் கொடுக்கலன்னு. நான் சொல்றேனோ இல்லையோ, எனக்கு முன்னாடி நீயே சொல்லிடுறேடி. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க கல்யாண புரோக்கர் பேரையா வந்தாரு. வாங்க வாங்க, உள்ள வந்து உக்காருங்க. உங்களை எவ்வளோ தடவை கூப்பிட்டிருப்பேன், ஆனா நீங்க வந்தீங்களா? என் பையனுக்கு ஒரு பொண்ணை பாருங்க அப்படின்னு நான் எத்தனை தடவை சொல்லிருப்பேன், ஒரு தடவையாச்சு வந்தீங்களா? இங்க பாருங்கம்மா, உங்க புள்ள ரொம்ப நல்லா படிச்சிருக்காரு, நல்ல வேலையில இருக்காரு. அந்த மாதிரி இருக்கிறவருக்கு பொண்ணு பார்க்கணும்னா நல்ல பொண்ணை தானே பார்க்கணும். அந்த மாதிரி சம்பந்தம் கிடைக்கணும்ல. ஆனா நீங்க கூட உங்க பையனுக்கு பொண்ணு பாக்குறது பத்தி எப்பவாவது எனக்கு சொல்லியாச்சி அனுப்பியிருக்கீங்களா? அப்ப அவன் சின்ன பையன், அப்ப எப்படி அவனுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்க முடியும்? இப்ப வளர்ந்துட்டான், இப்பதானே சம்பந்தம் தேட முடியும். உங்களுக்கு எவ்வளவு வரதட்சணை வேணும், எந்த மாதிரி பொண்ணு வேணும்னு சொன்னா அந்த மாதிரி சம்பந்தத்தை நான் கூட்டிட்டு வரேன். எனக்கு நிறைய பணம் வச்சு வரதட்சணை கொண்டு வர பொண்ணொன்னும் வேண்டாம். பாக்குறதுக்கு அழகா கொஞ்சம் படிச்ச பொண்ணா, புத்திசாலித்தனமா எல்லா வேலையும் செஞ்சுக்கிற பொண்ணா இருக்கணும். நான் எதுக்கு சொல்றேன்னா, என் பையன் ஆபீஸ் வேலைக்கு போறான், நாளைக்கே கல்யாணமாயி அவங்களுக்கு குழந்தை பிறந்தா குழந்தைய பாத்துக்கிட்டு குழந்தைய படிக்க வச்சுக்கிட்டு வெளிய மார்க்கெட்டுக்கு போய் பொருளுங்க வாங்கிட்டு வர்றது, வீட்டு வேலை செய்யறதுன்னு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும் தான் ஒரு படிச்ச பொண்ண கேக்குறேன். அதுதாம்மா நானும் சொல்றேன், இன்னும் ரெண்டு நாள்ல ஒரு நல்ல சம்பந்தத்தை கூட்டி வரேன். பேரையா வெளியே வரும்போது அனுசூய அம்மா பையனான மனோஜ், என்னங்க ஐயா இங்க வந்திருக்கீங்க? உங்க அம்மா உங்களுக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்க்க சொல்லி சொன்னாங்க, அதுக்கு தான் நான் வந்தேன். அப்படிங்களா ஐயா, ஒரு நல்ல பொண்ணா பாருங்க. ஏன் சொல்றேன்னா, நான் காலையில ஆபீஸுக்கு போனா நைட்டு தான் வீட்டுக்கு வருவேன். எங்க அப்பா அம்மாவை பாத்துக்கிற ஒரு நல்ல பொண்ண நல்லபடியா பாருங்க. உங்க அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணை பார்க்கணும்னா நான் தான் போய் அந்த பொண்ணை உருவாக்கணுங்க ஐயா.
எங்க அம்மா அவங்க கேக்குற மாதிரி பொண்ணு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, எங்க அப்பா அம்மாவை நல்லா பாத்துக்கணும், அந்த மாதிரி பொண்ணை பாருங்க. சரின்னு சொல்லி பேரையா பொண்ணை தேடுறதுக்காக அங்கிருந்து கிளம்பி போனாரு. புரோக்கர் ஐயா ஒரு நல்ல பொண்ணை பார்த்தாரு. பணக்கார பொண்ணு, எப்பவுமே எல்லாருக்கும் உதவி செய்யற பொண்ணு. ஆனா அந்த பொண்ணு படிக்கல. அந்த மாதிரி ஒரு நல்ல பொண்ணு கிடைக்காதுன்னு உண்மைய மறைச்சு கல்யாணத்தை செஞ்சு வச்சுட்டாங்க. மனோஜுக்கும் பிரமிளாவுக்கும் கல்யாணத்தை செஞ்சு வச்சாங்க. இங்க பாருமா, உன்ன மாதிரி ஒரு மருமக கிடைக்க நாங்க அதிர்ஷ்டம் பண்ணிருக்கணும். எங்களுக்கு ஒண்ணுமே வேண்டாம், என் பையனை மட்டும் நல்லா பாத்துக்கோ. சரிங்க அத்தை. மறுநாள் காலையில சீக்கிரமா எந்திரிச்சு வீடெல்லாம் கூட்டி பாத்திரம் எல்லாம் கழுவுனா. அவ எப்படி பாத்திரம் கழுவிட்டு இருந்தா அப்படின்னா, பாத்திரம் கழுவுற சத்தம் ரொம்ப ஜோரா வந்துகிட்டு இருந்துச்சு. என்னம்மா இவ்ளோ காலையிலேயே எந்திரிச்சிட்ட? எனக்கு காலையில எந்திரிக்கிறது பழக்கமாயிடுச்சத்த. இப்படி எந்திரிக்கிறதுனால சமையல் வேலை எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிடலாம் இல்ல? அப்படியா தாயி, எவ்வளவு நல்ல பொண்ணுமா நீ. இந்த காலத்துல எந்த பொண்ணு காலையில சீக்கிரமா எந்திரிச்சு எல்லா வேலையும் செஞ்சு முடிக்கவா? உனக்கு என்ன, உனக்கு தேவையான பொண்ணு கூட இந்த மாதிரி பொண்ணு தானே. படிச்ச பொண்ணா இருந்தாலும் காலையிலேயே எந்திரிச்சு வீட்டு வேலை சமையல் வேலை செய்யற பொண்ணு. இப்படி ரெண்டு வாரம் காலையில சீக்கிரமா எந்திரிச்சு பாத்திரம் கழுவும் போது அந்த சத்தத்துக்கு வீட்டுக்குள்ள இருக்கிற ஜனங்க எல்லாம் எந்திரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்னம்மா இவ காலையில இவ்வளவு சீக்கிரம் எந்திரிச்சு பாத்திரம் சத்தமா கழுகிட்டு இருக்கா, அவளுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க, இப்படி சத்தம் பண்ணி பாத்திரம் கழுவுறது நல்லது இல்லல்ல. அந்த பொண்ணுக்கு நம்ம வீடு புதுசு இல்லப்பா, கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு தானாவே சரியாயிடுவா. சரிங்க அம்மா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மனோஜ் பிரமிளாவை கூப்பிட்டு, பிரமிளா, நான் இந்த கல்யாண பிஸியில மொபைல் பில்லெல்லாம் கட்டாம விட்டுட்டேன். நீ போய் இந்த பில்லையும் காசையும் கொண்டு போய் கட்டிட்டு வந்துரு. எனக்கு ஆல்ரெடி லீவு பர்மிஷன் கேட்டு கேட்டு ரொம்ப தடவை ஆயிடுச்சு. அதனாலதான் இந்த தடவை எனக்கு லீவு கூட கேட்க முடியல. நான் ஆபீஸ் முடிச்சுட்டு வரும்போது அவங்க ஆபீஸ் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. பரவாயில்ல விடுப்பா, நான் வீட்டு வேலை செய்யறேன், மருமக போய் பில் கட்டிக்கிட்டு வருவா. பிரமிளாவுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. பில்ல கட்டுறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டா. அதுக்கப்புறம் பில்லு கட்டாம திரும்பி வந்தா. அனுசூய அம்மாவுக்கு ஒண்ணுமே தெரியல. மனோஜ் வேலையை முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தான். பிரமிளா, காசு கட்டலையா? என்னோட போன் கனெக்ஷன் கட் ஆயிடுச்சு. என்னப்பா அப்படி சொல்ற? நீ போன உடனே மருமகளை அனுப்பி வச்சிட்டேன். ரொம்ப நேரம் கழிச்சுதான் அவ வந்தா, அதனால கட்டிருப்பான்னு நானும் நினைச்சேன். எங்க நான் பக்கத்துல இருக்கிற மொபைல் ஷாப் கடைக்கு போய் அவங்க கிட்ட நீங்க கொடுத்த பில்லு காசு ரெண்டையுமே கொடுத்தேன். ஆனா அவங்க எடுத்துக்கல. இங்க பாருங்கப்பா, எங்க வீட்டுக்காரோட போனு நின்னு போயிடும், இந்தாங்க காசு எடுத்துக்கிட்டு அதுக்கு காசு போடுங்கன்னு சொன்னேன். மொபைல் ஷாப்புக்கு போய் காசு கொடுத்து கட்டுறதா? நான் உங்ககிட்ட பில் தானே கட்ட சொன்னேன். ஆமா, நீ என்ன படிச்சிருக்க சொல்லு? அது நான் ஒன்னும் படிக்கலங்க.
ஐயோ, நீ படிக்கலையா? நீ படிச்ச பொண்ணுன்னு சொல்லிதானே என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆனா நீ படிக்கலையா? இரு இரு, இப்பவே அந்த கல்யாண புரோக்கருக்கு ஃபோன் பண்ணி அவனோட கிராச்சாரத்தை விடுத்துறேன். ஐயோ அம்மா, சும்மா இருங்க. படிக்கலன்னா என்ன இப்போ? உங்க எல்லாரையும் நல்லா பாத்துக்கறால, அது போதும். படிப்பு கத்துக்கிறது அவ்வளவு பெரிய விஷயமாமா? அவளுக்கு சாயந்தர நேரத்துல நானே டியூஷன் சொல்லி கொடுக்கறேன். ரெண்டு மாசத்துல எல்லாமே கத்து கொடுக்கறேன். நீ சொல்றது கூட உண்மைதான்ப்பா. மறுநாள் காலையில பிரமிளா சீக்கிரமா எந்திரிச்சு வீட்டு வேலை சமையல் வேலை முடிச்சு பாத்திரத்தை கழுவிட்டு இருந்தா. நிறைய பேரு வீட்டுல இருக்கிறதுனால நிறைய சமையல் பாத்திரங்க இருந்துச்சு. பெரிய பெரிய பாத்திரத்தை பிரமிளா கழுவிக்கிட்டு இருந்தா. அப்போ அனுசூயம்மா அவங்க வீட்டுக்காரு மனோஜ் எல்லாரும் வெளியே வந்தாங்க. என்னம்மா, நீ காலையில எந்திரிச்சு பாத்திரம் கழுவுற பழக்கம் உனக்கு ஆனாலும் நீ இப்படி சத்தம் போட்டு பாத்திரம் கழுவுறியே, எல்லா வீடுங்களும் பக்க பக்கத்துல இருக்கு. அவங்களுக்கு நீ பாத்திரம் கழுவுற சத்தம் கேட்டா அவங்களுக்கு எல்லாருக்குமே டிஸ்டர்பன்ஸ் ஆகாதா? எப்ப பாரு காலையில இவ்ளோ சீக்கிரம் எந்திரிச்சு பாத்திரம் கழுவி எங்களுக்கு டிஸ்டர்ப் பண்றதுனால ஆபீஸுக்கு நானு தூக்க கலக்கத்திலேயே எந்திரிச்சு போறதா இருக்கு. சரிங்க, நாளையில இருந்து நான் சத்தமே போடாம லேட்டாவே எந்திரிச்சு பாத்திரம் கழுவுறேன். பிரமிளாவுக்கு பாத்திரத்தை சத்தம் போட்டு கழுவுனா மட்டும்தான் பாத்திரம் கழுவுன சாட்டிஸ்பாக்சன் இருக்கும். மறுநாள் காலையில கூட அவ்வளோ சத்தமா பாத்திரம் கழுவுறதுனால பக்கத்து வீட்டுக்காரங்க அக்கம் பக்கம்காரங்க எல்லாருமே வந்து, என்ன அனுசூயம்மா, கல்யாணமாயி கொஞ்ச நாள்லயே உங்க மருமகளை இவ்ளோ காலையில சீக்கிரமா எழுப்பி இவ்ளோ வேலைய செய்ய வைக்கிறீங்களா? ஆ, உங்க மருமக உங்க வேலை, நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க. ஆனா பாத்திரம் கழுவுறன்ற பேர்ல எங்க தூக்கத்தை ஏன் கெடுக்க வைக்கிறீங்க? எங்களுக்கும் டிஸ்டர்பன்ஸ் ஆகுதுல்ல. உங்க மருமக இவ்ளோ சத்தமா பாத்திரம் கழுவுறத பார்த்து என் பையன் எந்திரிச்சு அழுவுறான். ஏதோ பூகம்பம் ஆவுதுன்னு பயப்படுறான். கொஞ்சம் மெதுவா கழுவலாம்ல. ஆமா, உங்க வீட்டுக்கு மருமக வந்துட்டான்னு எங்களுக்கு எல்லாருக்கும் கல்யாண சாப்பாடு போட்டுதான் தெரிய வச்சிட்டீங்களே, மறுபடியும் உங்க மருமக கிட்ட வேலை செய்ய வச்சு சத்தம் போட்டு வேற தெரிய வைக்கணுமா? உங்க வீட்டு மருமகனால என் வீட்டுல என்னோட மாமியாரு என்ன திட்டிக்கிட்டே இருக்காங்க. பாத்தியா, அந்த வீட்டு மருமக காலையிலேயே எந்திரிச்சு எப்படி வேலை செய்யறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் என் அத்தைக்கு சத்தம் ஜோரா போட்டு காட்டினேன். அப்போ உங்க மருமகளோட என் மருமகளே பெட்டர்னு சொல்றாங்க. ஆ, போதும் போதும், என் மருமக மேல சாடி சொல்ல எல்லாருமே கிளம்பி வந்துட்டீங்களா? ஒரு சின்ன சத்தம் ஆகக்கூடாது, எல்லாருமே கூட்டம் கூடிக்கிட்டு வந்துருவீங்க. இந்த மாதிரி பிரச்சனை பண்றது உங்களுக்கு பழக்கமாயிடுச்சு. என்ன சகுந்தலா, நான் என் மருமகளை கொடுமைப்படுத்துறேன்னா எந்த விஷயத்துல? உன் வீட்டு மருமகளை வீட்டை விட்டே துரத்திட்ட, நீ எல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்ண வந்துட்டியா? கிளம்பு கிளம்பு, இங்கிருந்து முதல்ல போ. ஏம்மா ராதிகா, என் மருமகளை பத்தி பேசுறதுக்கு நீ வந்திருக்கியா? விடிஞ்சாலும் எந்திருக்காம பத்து மணி வரைக்கும் போத்திக்கிட்டு படுத்து தூங்குறவ நீ. உன் புருஷன் ஆபீஸுக்கு போனாலும் அப்படியே அவன் எந்திரிச்சு போவான். இப்படி உங்களை பத்தி பேச ஆரம்பிச்சா இன்னைக்கு நாளே போகாது. முதல்ல எல்லாரும் இங்கிருந்து கிளம்பி போங்க பாக்கலாம். இப்படி அனுசூயம்மா சத்தம் போட்டதுனால எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க.
சீத்தம்மா ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் அவங்க அண்ணனான ராம்பாபு வீட்டுக்கு வரேன்னு சொன்னாரு. இப்படி சீத்தம்மா ரெண்டு நாள் தூங்காம விதவிதமான பலகாரத்தை செஞ்சாங்க. மருமகங்களான உமா நந்தினிக்கு மாமியார் இவ்ளோ பலகாரத்தை எதுக்கு செய்யறாங்கன்னே புரியல. ஒரு நாள் உமா, அத்த, நான் ரெண்டு நாளா பாக்குறேன், நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க. அப்படின்னா என்னம்மா, நான் எப்பவுமே சந்தோஷமா இருக்க கூடாதா? எப்பவுமே உங்க ரெண்டு பேரும் மாதிரி மூஞ்ச திருப்பிக்கிட்டே உக்காந்துருக்கணுமா? அப்படி இல்ல அத்த, அந்த விஷயம் என்னன்னு எங்க கிட்ட சொன்னீங்கன்னா நாங்க கூட உங்கள மாதிரியே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கலாம்ல. இப்படி கேட்டீங்களே, இப்ப சொல்றேன். என்னோட அண்ணன் ராம்பாபு இருக்காருல்ல? ஆ தெரியும் அத்த, தெரியும். ராம்பாபு மாமா எப்பவுமே தின்னுகிட்டே இருப்பாரே. இப்படி சொன்னாதான் எனக்கு கோவம் வர்றது. எங்க அண்ணன் பீமா மாதிரி இருக்கிறான், அவ்வளோ பலம் வச்சிருக்கான். அவன் அப்படி தின்னா என்ன தப்பு? இதுல என்ன தப்பு இருக்கு? சரி அத்த, அவங்க பேச்ச விட்டுருங்க. இப்ப என்ன, ராம்பாபு மாமா வீட்டுக்கு வராரா? சொல்லுங்க அத்த. ஆமா ஆமா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் வராங்க. அதுக்கு தானே நான் இவ்ளோ சந்தோஷமா இருக்கிறேன். என் அண்ணங்கிட்ட பேசி எவ்வளோ நாளாச்சு தெரியுமா? விதவிதமா சமைச்சு சமைச்சு எங்க அண்ணனுக்கு போடுறதுல எனக்கு எவ்வளோ சந்தோஷம். அதுக்கு தானா அத்தை ரெண்டு நாள்ல இருந்து சமையலறைக்குள்ளேயே இருக்கிறீங்க? இத்தனைக்கும் என்னெல்லாம் செஞ்சிருக்கீங்க? ஆ, அதெல்லாம் உங்களுக்கு சொல்ல மாட்டேன், சொன்னா திருஷ்டி பட்டுரும். யாருக்கத்த? உங்களுக்கா? எனக்கு இல்ல, நான் செஞ்ச பலகாரத்துக்கு. நாளைக்கு எங்க அண்ணன் வந்து இதெல்லாம் சாப்பிடுற வரைக்கும் யாரும் அத பார்க்க கூடாது, தொடக்கூடாது. நாளைக்கு விடிய காலையில எங்க அண்ணன் வந்துருவாரு, அவருக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன். சரிங்க அத்தை, அப்படியே செய்யுங்க. உங்க அண்ணன் உங்க இஷ்டம், நடுவுல நாங்க எதுக்கு? அப்படி சொல்லி அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு போயிட்டாங்க. இப்படி அன்னைக்கு நைட்டு எல்லாருமே சாப்பிட்டு அவங்கவுங்க ரூமுக்கு தூங்க போயிட்டாங்க. உமாவுக்கும் நந்தினிக்கும் அத்தை செஞ்ச சமையல் மேலேயே கண்ணு இருந்துச்சு. சீத்தம்மா செஞ்சு வச்ச பலகாரங்களோட வாசனை மூக்க புடிக்க முடியல. எப்ப அத சாப்பிடலான்னு ரெண்டு மருமகங்க காத்துக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு என்னன்னு தெரியல, எனக்கு பயங்கரமா தூக்கம் வருது. போய் படுத்து தூங்கலாம் அத்தை. சரிம்மா, போய் படுத்து தூங்கு. நானும் போய் தூங்குறேன் அத்தை. இப்படி ரெண்டு மருமகங்களும் தன்னோட அத்தை கிட்ட சொல்லிட்டு ரெண்டு பேரும் தூங்க போயிட்டாங்க. நடு நைட்டுல உமாவுக்கு முழுப்பு தட்டிடுச்சு. மெதுவா யாருக்குமே தெரியாம அடி மேல அடி எடுத்து மெதுவா வந்தா. ஆ, என்ன வாசனை, என்ன வாசனை! இந்த வாசனைக்கே வயிறு நிறைஞ்சு போகிற மாதிரி இருக்கு. உடனே ஒரு புடி புடிக்கணும். எல்லாருமே தூங்கிக்கிட்டு இருக்காங்க. நந்தினி கூட தூங்கிக்கிட்டு இருக்கா. இதுதான் சரியான நேரம், வயிறு நிறைய சாப்பிடணும். அப்படி யோசிச்சுக்கிட்டே சமையலறைக்குள்ள போனா. உமாவுக்கு முன்னாடியே அங்க போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற நந்தினிய பார்த்து உமா ஷாக் ஆனா. என்னடி இந்த மாதிரி நடு ராத்திரியில திருட மாதிரி சாப்பிட வந்திருக்க? இந்த விஷயம் மட்டும் அத்தைக்கு தெரிஞ்சிச்சுன்னா அத்தை சும்மா விடுவாங்களா?
ஆ, நல்லா சொல்ற அக்கா, நீ கூட சாப்பிட தானே வந்த? உண்மையை சொல்லுக்கா, இங்க யாருமே இல்ல, சாப்பிட தானே வந்தீங்க? இப்படி நந்தினி கேட்ட உடனே உமாவுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாம வந்த உண்மைய ஒத்துக்கிட்டா. சரிம்மா, நீ என்ன விட சின்னவ இல்லையா, அதனால உன்னை மன்னிச்சு விட்டுறேன். சமையல் எப்படி இருக்கு? அக்கா, சமையலெல்லாம் அவ்ளோ சூப்பரா இருக்குக்கா. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. எனக்கு இருக்கிறது ஒரு வயிறு, இல்லனா இன்னும் சாப்பிட்டிருப்பேன். என்னடி அவ்ளோ பில்டப் குடுக்கற? நான் கூட கொஞ்சம் சாப்பிட்டு பாக்குறேன் இரு. இப்படி நந்தினி கூட சேர்ந்து உமாவும் சாப்பிட ஆரம்பிச்சா. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்ததுனால ரெண்டு பேரும் கபகபன்னு போட்டா பொட்டி போட்டுக்கிட்டு தின்ன ஆரம்பிச்சாங்க. வயிறு நிறைய ரெண்டு பேரும் சாப்பிட்டு சாப்பிட்டு பெருசா ஏப்பம் விட்டாங்க. அந்த சத்தத்துக்கு சீத்தம்மா முழுப்பு தட்டி வந்தாங்க. யாரு யாரங்க? அம்மா உமா, நந்தினி. சீத்தம்மா இப்படி கூப்பிடுறது பார்த்து நந்தினி உமா ரொம்பவே பயந்து போயிட்டாங்க. இப்ப என்னக்கா பண்றது, நம்ம மாட்டிக்கிட்டுமா? ஏ பைத்தியக்காரி, கத்தாதடி, அத்தை வந்துருவாங்க. அவங்க நிதானமா தான் வருவாங்க. அவங்க வராங்கட்டியும் நம்ம ரெண்டு பேரும் ஓடி போயிடலாம் இரு. சரிக்கா, எது செய்யறதா இருந்தாலும் சீக்கிரமா செய்யலாம். அத்தை கிட்ட மாட்டிக்கிட்டோம் பேய் அடி அடிப்பாங்க. முதல்லயே நம்ம அத்தைக்கு கோவம் அதிகம். அவங்க அண்ணனுக்காக ராத்திரி முழுக்க தூங்காம கொள்ளாம செஞ்சு வச்சிருக்காங்க. இத நம்ம முழுசா தின்னுட்டோம் அப்படின்னா அவ்வளவுதான். ஏண்டி நீ பயப்படுறதும் இல்லாம என்னையும் பயப்படுத்துற? கொஞ்சம் வாய மூடிக்கிட்டு சும்மா இருடி. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க சீத்தம்மா வந்துட்டாங்க. ரெண்டு மருமகங்க சமையல் அறைக்குள்ள இருக்கிறத பார்த்து ஷாக் ஆனாங்க. ஐயோ ஐயோ ஐயோ, நீங்க ரெண்டு பேரும் மனுஷங்களா? நடு நைட்டு நேரத்துல இந்த மாதிரி சமையல் அறைக்குள்ள என்ன பண்றீங்க? நான் செஞ்சு வச்ச சமையலெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிருக்கீங்க. உங்களை நான் என்னதான் பண்றது? சீத்தம்மா இப்படி திட்டிக்கிட்டு இருக்கும்போது நந்தினிக்கு ரொம்ப பயம் வந்துச்சு. உமா கூட பயந்துகிட்டு இருந்தா. அப்ப அவங்களுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. என்ன அத்தை, எங்களை போய் திருடிங்க அப்படின்னு சொல்றீங்களா? நாங்க என்ன செஞ்சோன்னு தெரிஞ்சா நீங்களே சந்தோஷப்படுவீங்க. என்னம்மா செஞ்சீங்க? திருட மாதிரி சமையல் அறைக்குள்ள வந்து திருடி சாப்பிட்டீங்க, அதுதானே? ஐயோ அத்தை, நீங்க கூப்பிட்டீங்களே, அப்பதான் நாங்க ரெண்டு பேரும் தூங்கி எந்திரிச்சு வந்தோம். அத்தா, இங்க ஒரு திருட இருந்தான், அவனை புடிக்கலான்னு பார்த்தா எங்களை தள்ளிட்டு ஓடிட்டான். என்னம்மா சொல்றீங்க, திருட வந்திருந்தானா? ஐயோ, உங்க ரெண்டு பேருக்கும் ஒண்ணும் ஆகலல்ல? எங்கம்மா அந்த திருடன்? ஓ, அந்த வழியாதான் அத்தை ஓடி போயிட்டான். பாவம், நந்தினி கூட புடிக்கிறதுக்காக பின்னாடியே போனா. உடனே சீத்தம்மா நந்தினியோட மூஞ்ச பார்த்தா. நந்தினி மூஞ்சில சாப்பிட்ட பலகாரம் ஒட்டிக்கிட்டு இருந்துச்சு. அத பார்த்து, அப்படியாம்மா, நீ அந்த திருடனை புடிக்க போகும்போது நந்தினி ஸ்வீட் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாளா? அவ மூஞ்ச பாரு, அவ மூஞ்ச உங்களை காட்டி குடுக்குது, உண்மை சொல்லுங்க. ஐயோ அத்தை, அந்த திருடன் வந்தான்ல, நந்தினி புடிக்க போகும்போது புடிச்சு நந்தினிய தள்ளிட்டான். நந்தினி கீழே விழுந்துட்டா. அவ ஒரு மாதிரி மயக்கமாயிட்டு தண்ணி கேட்டா. உடனே அவளுக்கு தண்ணி இங்க இருக்கு இல்லையா, அப்ப நான் தான் ஸ்வீட்டை எடுத்து ஒரு வாய் கொடுத்தேன். அப்படி அவளுக்கு ஊட்டி விட்டப்பதான் ஸ்வீட்டு மூஞ்சில ஒட்டிக்கின்னு இருக்கு. அத பார்த்து நீங்க எங்களையே தப்பு கணக்கு போடுறீங்களா?
ஆமாங்கா, இந்த அத்தைக்காக நம்ம எதுவுமே செய்யக்கூடாதா இருந்துச்சு. நம்ம திருட வந்தப்போ நம்ம ரூம்லயே இருந்திருக்கணும். ஏய் சும்மா இருடி, எதேதோ பேசாத. சரி, திருடனை பிடிக்க போய் உனக்கு ஒன்னும் ஆகலையே. அத்தை தான் நம்மள தப்பா நினைக்கிறாங்க. சரி வா, நம்ம போய் நம்ம வேலையை பார்க்கலாம். அப்படி சொல்லி அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்பி போனாங்க. போகும்போதே ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே போனாங்க. அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து சீத்தம்மா ரொம்பவே கவலைப்பட்டாங்க. இவளுங்க தின்னாளுங்களா இல்லையான்னு அவளுங்க வயித்த பார்த்தாவே தெரியுது, இவளுங்க என்கிட்டயே பொய் சொல்றாளுங்க. எங்க அண்ணனுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சேன். சீச்சி, என்ன வாழ்க்கையோ. அப்படி சீத்தம்மா அவங்க செஞ்சு வச்ச சமையல பார்த்து கவலைப்பட்டாங்க. இப்படி மறுநாள் சீத்தம்மாவோட அண்ணன் வந்தாரு. மிச்ச மீதி இருக்கிற பலகாரத்தை எடுத்து தன்னோட அண்ணனுக்கு கொடுத்தாங்க. வயிறு நிறைய அதை சாப்பிட்டதுக்கு அப்புறம், ஆஹா, ரொம்ப அற்புதமா இருக்குமா, நீ செஞ்ச பலகாரத்தை சாப்பிட்டு எவ்வளோ வருஷங்களாச்சு. செஞ்சா எனக்கு இவ்ளோ குறைவா செய்ய மாட்டியே, இன்னைக்கு என்ன இவ்ளோ குறைவா செஞ்சிருக்க? அம்மா என்ன ஆச்சு, எல்லாம் நல்லபடியா தானே போகுது? ஏதாவது இருந்தா என்கிட்ட சொல்லிடுமா. ஐயோ, அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்கண்ணே, நீங்க சாப்பிடுங்க. மருமகங்க ரெண்டு பேரும் உன்னை நல்லா தானே பாத்துக்கிறாங்க, அவங்க கிட்ட எந்த பிரச்சனையும் இல்லையே உனக்கு? இல்ல அண்ணே, எல்லாமே நல்லா தான் போகுது. இப்படி ராம்பாபு சீத்தம்மா ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ராம்பாபு அங்கிருந்து கிளம்பிட்டாரு. ராம்பாபு போனதுக்கு அப்புறம் உமா நந்தினி அங்க வந்தாங்க. என்ன அத்தை, உங்க அண்ணன் அப்பவே கிளம்பி போயிட்டாரு? போயிட்டாருமா, மறுபடியும் நாளைக்கு காலையில வருவாரு. அவருக்காக நிறைய பலகாரத்தை செய்ய சொல்லிருக்காரு, நான் போய் செய்யறேன். இந்த தடவை செய்யும் போது சில பலகாரத்துல கொஞ்சம் சர்க்கரைய அதிகமா போடுங்க, இன்னும் சில பலகாரத்துல உப்பு காரம் கொஞ்சம் குறைவா போடுங்க, அப்ப சூப்பரா இருக்கும். என்ன, என் அண்ணனுக்காக செஞ்ச சமையல நீங்க சாப்பிட்டீங்களா? ஏதோ நீங்க சாப்பிட்டு பார்த்த மாதிரி சொல்றீங்க. ஐயோ, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லத்த. இந்த நந்தினிக்கு தான் எந்த நேரத்துல என்ன பேசுறதுன்னே தெரியல. அப்படி செஞ்சா நல்லா இருக்கும்னு சொன்னா இல்லையா நந்தினி? ஆ ஆ ஆமாங்கா. இப்படி பேச்ச மாத்துனாங்க உமாவும் நந்தினியும். இப்படி சீத்தம்மா மறுபடியும் சமையலறைக்குள்ள போய் நிறைய பலகாரத்தை செஞ்சு வச்சாங்க. அதுல நிறைய வெரைட்டிங்க இருந்துச்சு. ஆனா இந்த தடவை சமையல் செய்யும் போது அதுல ஏதோ ஒண்ணு மிக்ஸ் பண்ணாங்க. என்னக்கா இந்த தடவை சமையல்ல எதையோ மிக்ஸ் பண்றாங்க, ஏதோ ருச்சிக்காக தான் சேர்த்திருப்பாங்க. சரி வா போய் படுத்து தூங்கலாம், மறுபடியும் நைட் எந்திரிச்சு வந்து சாப்பிடணும்ல. ஆமாங்கா, வாங்க போய் தூங்கலாம். இப்படி அவங்கவுங்க கிளம்பி அவங்கவுங்க ரூமுக்கு போயிட்டாங்க. சீத்தம்மா எல்லா சமையலையும் செஞ்சு முடிச்சிட்டு அந்த சமையலை பார்த்து பெருமைப்பட்டாங்க. இப்படி அன்னைக்கு நைட்டு ரெண்டு மருமகங்களும் சாப்பிடுறதுக்காக யாருக்குமே தெரியாம சமையலறைக்குள்ள வந்தாங்க. ஏய் நந்தினி, சத்தம் போடாம மெதுவா சாப்பிடு.
சரிக்கா. இப்படி உமா நந்தினி சத்தம் போடாம மாமியார் செஞ்சு வச்ச சமையலெல்லாம் கபகபன்னு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்கவுங்க ரூமுக்கு போய் படுத்து தூங்கிட்டாங்க. காலையிலேயே எந்திரிச்ச சீத்தம்மா பாத்ரூமுகிட்டயே ஒரு சேரை போட்டுக்கிட்டு உக்காந்துக்கிட்டாங்க. ஒன்னு ரெண்டு மூணு இப்படி கணக்கு போடும்போதே, ஐயோ என் வயிறு ரொம்ப வலிக்குதே அப்படி சொல்லி உமா பாத்ரூமுக்கு போனா. அதுக்கப்புறம் நந்தினி கூட உமா வந்ததுக்கு அப்புறம் அவ போனா. இப்படி ஒருத்தர மாத்தி ஒருத்தர் போய்கிட்டே இருந்தாங்க. அத பார்த்த சீத்தம்மா வாய் விட்டு சிரிச்சாங்க. என்னையே ஏமாத்துறீங்களா? எனக்கு உங்களை பத்தி தெரியும்டி, அதுக்குதான் இப்படி பண்ணேன். ஐயோ அத்தை, என்ன பண்ணீங்க? இப்பவாவது உண்மைய ஒத்துக்கிட்டீங்கன்னா நான் என்ன பண்ணிருக்கேன்னு சொல்லிருவேன், இல்லன்னா சொல்ல மாட்டேன். புத்தி இல்லாம ஏதோ செஞ்சிட்டோம் அத்தை. நீங்க செஞ்ச பலகாரம் ஸ்வீட்டு இது எல்லாமே நாங்க ரெண்டு பேரு தான் சாப்பிட்டோம். நைட்டு நேரத்துல இப்படி சாப்பிடுறது பழக்கமாயிடுச்சு. எங்களை மன்னிச்சிடுங்க அத்தை. உங்க வாயாலேயே உண்மைய வர வைக்கிறதுக்காக தான் நீங்க சாப்பிட்ட பலகாரத்துல உங்களுக்கே தெரியாம நான் பேதி மாத்திரைய கலந்துட்டேன். இப்ப பாத்தீங்களா? ஐயையோ, என்ன வேலைய செஞ்சிட்டீங்க அத்தை. பேசி உமா முதல்ல பாத்ரூமுக்கு போனா. அவ பின்னாடியே நந்தினியும் மறுபடியும் பாத்ரூம் போனா. அத பார்த்து சீத்தம்மா சிரிச்சுக்கிட்டே இருந்தா. இப்படி நடு ராத்திரியில திருடி தின்ன மருமகங்களுக்கு மாமியார் புத்தி கத்து கொடுத்தாங்க.